ஹே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ எயித்து ஸ்டாண்டர்டில் அரையாண்டு தேர்வு கொஷின்ஸ் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபஸ்ட் பகுதி ஆல சரியான விடை தேர்ந்தெடுத்ததுக்கு பின்வரும் விகிதமுறு எண்களில் எது மிக பெரியது? மைனஸ் பதினேழு பை இருபத்தி நாலு. ஃபர்ஸ்ட் ஒன் தான் கரெக்ட் ஆன்சர். செகண்ட் ஒன் பாருங்கள், root one twenty eight minus root ninety eight plus root eighteen. அதுக்கு கரெக்டான answer E, root thirty two. Third question பாருங்கள், சதுரத்தின் பரப்பளவு முப்பத்தி ஆறு x power four y power two எனில் அதன் பக்க அளவு என்ன? இதுக்கு answer E, six x power square y. So option C is the right answer. Next, ஒரு பழ வியாபாரி ரூபாய் இரநூறுக்கு பழங்களை விற்று ரூபாய் நாற்பது லாபமாக பெறுகிறார் எனில் லாப சதவீதம் இருபத்தி ஐந்து சதவீதம். இரு வடிவத்த முக்கோணங்கள் எப்பொழுதும் பொருத்தமான கோணங்களை பெற்றிருக்கும். ஆப்ஷன் இ தான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்க்கலாம். சிக்ஸ்த் ஒன் ஆன்சர் ஐம்பத்தி எட்டு பை மைனஸ் எழுபத்தி எட்டின் திட்ட வடிவம் மைனஸ் இருபத்தி ஒன்பது பை முப்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் செவன்த் ஒன், ஒரு வட்டத்தின் மிகப்பெரிய நாண் விட்டம். Eighth one, x plus five equal to twelve கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ் இந்த பக்கமே வச்சுட்டு ஃபைவ் இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸ் ஃபைவ் வரும். ஸோ அப்போ twelve minus five equal to seven. எக்ஸின் மதிப்பு ஏழு ஆகும். ஒன்பதாவது கணக்கு, நட்டம் அல்லது லாப சதவீதம் எப்பொழுதும் அடக்க விலை மீதே கணக்கிடப்படும். அடக்க விலை. ஒரு முக்கோணத்தின் நடுக்கோடுகள் வெட்டி கொள்ளும் புள்ளி நடுக்கோட்டு மையம் ஆகும். நடுக்கோட்டு மையம். சரியா தவறா? பதினொன்றாவது கேள்வி, இரு விகிதமுறு எண்களின் சராசரியானது அவற்றிற்கிடையே அமையும். எஸ், கரெக்டாக சரிதான். இரநூத்தி இருபத்தி ஐந்தின் வர்க்கமூலம் பதினைந்து. சரி. மைனஸ் ஒன்பது கமா ஜீரோ என்ற புள்ளி எக்ஸ் அச்சின் மீது அமைந்துள்ளது. சரி. தேய்மான மதிப்பு P equal to one minus R by hundred power n என்ற சூத்திரம் மூலம் கணக்கிடப்படுகிறது. இது ஆக்சுவலாக இது கொஞ்சம் பிரிண்டிங் மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஈக்குவல் டு வராது, ஏன்னா புக்லேயும் இதே மாதிரி தான் இருக்குது. தேய்மான மதிப்பு equal to P into one minus R by hundred power n தான் கரெக்டாக. இங்கே ஈக்குவல் டு வராது, புக்லேயும் இதே மாதிரி தான் பிரிண்ட் ஆயிருக்கு. ஆனால் இங்கே வந்து ஈக்குவல் டு வராது. தமிழ் இங்கிலீஷ் மீடியம் புக்கில் இது கரெக்டாக இருக்குது. ஸோ இது வந்து ஆன்சர் வந்து கரெக்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சரி. செங்கோண முக்கோணத்தின் மிக நீளமான பக்கம் கர்ணமாகும். இதுக்கும் ஆன்சர் கரெக்டு தான். சரி. அடுத்து பொறுத்துக்க பார்க்கலாம். பதினாறு, வட்டத்தின் சுற்றளவு டூ பை ஆர் கரெக்டாக. அடுத்து four y power square into minus three y. So இதை மல்டிபிள் பண்ணிவிட்டு பவர்ஸை ஒயில் இருக்க பவர்ஸை ஆட் பண்ணிக்கணும். Four three are twelve minus twelve y power three வந்துடும். ஸோ இதுக்கு ஆன்சர் செகண்ட் பதினேழு.
பதினாறுக்கு ஆன்சர் டூ பை ஆர். பதினேழுக்கு answer minus twelve y power cube. எயிட்டீன்த்துக்கு answer twenty equal to six x minus four, x is equal to four தான் ஆன்சர். எயிட்டீன் இது. A power m into a power n பவர்ஸில் இருக்கதா ஆட் பண்ணுவோம். So a power m plus n இதுதான் நைன்டீன்த் ஒன் ஆன்சர். விற்ற விலை மைனஸ் அடக்க விலை ஈக்குவல் டு லாபம். ஸோ இருபது.